மலரு,
அட பாவி, நீ எல்லாம் அக்கா தங்கச்சி கூட பிறந்திருக்கிறியா இல்ல பிறந்ததா வளர்ந்திருக்கிறடா நாயே?
ஏண்டி ஒரே ஒரு முத்தத்தை கேட்டேன், இதுக்கு ஏண்டி அக்கா தங்கச்சியோட பிறந்துக்கிறியா பிறந்து வளர்ந்துக்கிறியான்னு கேட்கிற? உனக்கு ஒண்ணு தெரியுமாடி? இந்த மாதிரி கேள்வி உன்ன மாதிரி பொண்ணுங்க என்ன கேட்க கூடாது என்பதற்காகத்தான் என் தாய் என்ன ஒண்டியா பெற்று போட்டிருக்கா. என் கூட அக்காவோ தங்கச்சியோ ஒருத்தரும் பிறக்கல. அப்படியா பிறந்து அவளும் உன்ன மாதிரி அழகா இருந்தானா நான் என்ன கேட்பேன் நினைக்கிறேன்?
பிறந்து இருந்தா என்னடா கேட்ப?
அவளையும் ஒரு முத்தத்தை தாண்டி கேட்பேன்.
அடச்சி, நீ எல்லாம் மனுஷனடா, மிருகத்துக்கு கீழான ஜென்மண்டா உன் ஜென்மம்.
ஏண்டி சொல்ற? உனக்கு ஒண்ணு தெரியல நினைக்கிறேன். ஏய், உலகத்திலேயே உண்மையான மிருகம் யார் தெரியுமாடி?
நீ தாண்டா.
நான் மட்டும் கிடையாது, ஆறறிவு படைத்த அத்தனை மனித ஜென்மங்களும் மிருகம்தான். எப்படி தெரியுமா?
எப்படிடா
ஏய், ஒரு பாம்பு வந்தா அது நம்ம கடிக்க போது நல்லா தெரியும். தேள் வந்தா அந்த தேளு கொட்டும் அப்படி எல்லாருக்கும் தெரியும். ஆனா ஒரு மனுஷன் நடந்து வந்தா அவன் என்ன செய்ய போறான்னு அவனுக்கும் தெரியாது, பாக்குற நமக்கும் தெரியாது. இப்ப சொல்றீ, உலகத்திலேயே மிருகம் யாரு?
உலகத்திலேயே கேடு கட்ட ஜென்மம் மிருகம் எல்லாமே நீ தாண்டா.
அப்படித்தானே? அப்படின்னு அந்த மிருகத்துக்கு ஆசைப்பட்டு ஒரே ஒரு முத்தம் கொடுத்து சந்தோஷமா இருக்கலாம்.
அட பாவி, இப்ப கூட ஒண்ணு கெட்டு போல. உனக்கும் அக்கா தங்கச்சி கிடையாது, எனக்கும் அண்ணன் தம்பி கிடையாது.
ஆமாண்டி, சரி.
அதனால உங்களை என் அண்ணனா நினைச்சு கேக்குறேன், அண்ணா விட்டுடுங்க அண்ணா.
என்ன, நான் உனக்கு அண்ணனா, நீ எனக்கு அப்படின்னு அண்ணனுக்கு ஒரு முத்தம் கொடா.
ஆமாண்ணா, தங்கச்சிண்ணா. அட பாவி, என்னதான் நாயை குளிப்பாட்டி நடு வீட்டுல வச்சாலும் அது புத்தி வாலாட்டின்னு கண்டதை தான் திங்க போகுமா? என்னதான் உன்னை அண்ணன் தம்பின்னு கூப்பிட்டாலும் உன்னுடைய காமம் என்ன மட்டும் மாறலையடா.
எல்லாம் உனக்கு ஒண்ணு தெரியுமா? உறவு உறவு முறை அக்கா தங்கச்சி அம்மா தான் அம்மன் நினைக்கும் போது எப்படி தெரியுமா? முகத்துக்கு மேல பார்த்தா தாண்டி உறவு. அந்த முகத்தை ஒரே ஒரு அம்மத்தை துணி போட்டு மறைச்சிட்டு வச்சுக்கோ, எல்லாமே ஒண்ணுதான்.
அடச்சி, வாய மூடுற நாயே.
என்ன செலவுட்டி, நான் என்னடி கேக்குறேன்? ஒரே ஒரு முத்தத்தை கொடு, இந்த நாட்டில் நீ சுகமா இருக்கலாம் அப்படின்னு நான் சொல்றேன். ஆனா இதுக்கு ஏன்டி இத்தனை வார்த்தைகளை பேசுற செல்லம்?
டேய், நீ என்னதான் கேட்டாலும் உன்னை கட்டி எடுக்க முடியாது, முத்தத்தை கொடுக்க முடியாதுடா,
கட்டி எனக்கு முடியாது, முத்தத்தை தர முடியாது.
முடியாதுடா.
ஏய் ஏய் குட்டி, ஏய் குட்டி, முன்னால நீ பின்னால நான் வந்தாடி, ஏதோ என் மனசு தான் படபடங்குது உன்னாலே. ஏய் குட்டி, முன்னால நீ பின்னால நான் வந்தாடி, ஏதோ என் மனசு தான் படபடங்குது உன்னால. நீ லுங்கி இல்லாம நான் இல்லாம நீ பின்னாலே, ஏதோ என் வவுறு தான் கடமுடங்குது உன்னாலே.
குமரி பொண்ணு, குமரி பொண்ணு, கொய்யா புட்டி, கண்ணு ரெண்டு கமல கட்டி, பஞ்சமோ அழக கண்டு மயங்குதடி பொள்ளாச்சியா. குமரி பொண்ணு, கொய்யா புட்டி, கண்ணு ரெண்டு கமல கட்டி, பஞ்சமோ அழக கண்டு மயங்குதடி பொள்ளாச்சிதான். கட்டையில கட்டை இது கடையெடுத்த நாட்டு கட்ட. சும்மா ஒருக ஒருக உறகுதுடா. உனக்கு ஒண்ணு, உனக்கு ஒண்ணு இங்க இருக்கு, உரலு ஒண்ணு அங்க இருக்கு, ரெண்டு கொஞ்சம் இடம் கொடுத்தா மாட்டிக்குவே உரலுக்குள்ளே. உனக்கு ஒண்ணு இங்க இருக்கு, உரலு ஒண்ணு அங்க இருக்கு, ரெண்டு கொஞ்சம் இடம் கொடுத்தா மாட்டிக்குவே உரலுக்குள்ளே. கடையில கட்டை இது கடையெடுத்த நாட்டு கட்ட. நம்ம உருக உருக உருகுதுடா. மலரு
அடே பாவி, நீ எல்லாம் இருப்பியோ போயிடுவியோ? அந்த ஆத்தா உனக்கு எப்படி கூலி கொடுப்பாரோ? உன்னை நிக்க வச்சு புதைப்பாங்களோ, படுக்க வச்சு புதைப்பாங்களோ, உன் பாடையை 10 இடத்துல இறக்கி வச்சு ஏத்துவாங்களோ, உன் பாடை ரெண்டா உடையுமோ, உன்னை வெட்டி வெயில போட வேலைக்கத்தா முள்ளு போட்டு கொளுத்து, உன்னை மஞ்சா துணி போட்டு கூட மாரியக்கா கொத்தா அள்ளி கொலையில வைக்க. அடச்சி நாயே
புரிச்சா ஏண்டி இவ்வளோ நேரம் மூசி திணற திணற பாடினேன், என் பாட்டு கூட யாரும் தலை அசைக்கல. நீ பாடுற பாட்டுக்கு எல்லாம் தலையை அசைக்கிறாங்கடியா.
பாட்டா அடச்சி பாட.
என்ன பண்ணப்பா? மலரு, அழகான பெண்கள் எதைத்தான் திட்டினா
டேய், உன்னை மாதிரி பீடிகளை அடிச்சு பாடையில ஏத்தணும்டா.
என்ன மாதிரி போயிடுங்க. சரி, நீ பாடல் ஏத்து, நான் வேணான்னு சொல்லல. ஏன் இந்த இடத்த விட்டு அப்படியே ஊதி கூட செத்து போறேன்.
நீ அட பாவி, நீ இந்த இடத்துல இருந்து வீந்து செத்து போடுற.
அதுக்கு முன்னால ஒரு முத்தம் கொடுத்து. ஆமாண்டியா,
நல்லா வெக்கா போறல முக்கா போற துணு போட்டு சுத்தின்னு வர, நீ அங்கிருந்து வீந்து செத்து போயிடுற.
வைக்கா போறல முக்கா போறான் ஏமா நானு. ஏண்டி நான் என்ன கேட்கறேன்? ஒரே ஒரு முத்தம் ஒப்ப சொத்த கேட்கறேன், குறையா போறேன்.
டேய், அட அம்போக்கு ஆலமரம், புறம்போக்கு புளிய மரம், அட எச்ச இட்லிக்கு ஏஜென்ட், குப்பை தொட்டிக்கு குமாஸ்தா, ஏ வாயக்கா வாயக்கா வாங்கி துணு போடுக்கா.
அடி பாவியா, எச்சி ஏஜென்டா?
ஆட நக்கிற நாமத நாய் நக்கிற போர்டு சட்டிய.
ஏண்டியா நீ என்ன வேணா சொல்றியா? அது என்ன எக்ஸிட்டுக்கு ஏஜென்ட்?
அடச்சி
செல்லுட்டியா?
டேய் வாய முற டேய்.
இன்னைக்கு ஃபுல்லா திட்டு, கவலையே பட மாட்டேன். ஆனா எல்லாருக்கும் மத்தியில ஒரே ஒரு முத்தம், அம்மா உம்மா உம்மா.
உம்மா தானே வேணும்.
ம்
போ, உங்க ஆயா இருப்பா பேர் வீட்டுல, அவ கேட்க உம்மா உம்மா கொடுப்பா பேர்.
எங்க ஆயா வண்ட நான் போய் கேட்கணும்.
ஆமா.
ஏண்டி அந்த விஷயத்தை கேட்குற பாவி? சென்னையிலேருந்து வந்தேன் எங்க ஆயாவை பார்க்கலான்னு சொல்லிவிட்டு சின்ன மேல நல்லா தான் உட்காந்து கத்தி அடிச்சுட்டு உட்காந்துருந்தா. ஆயா இந்த வயசுல உனக்கு தோல் சுருங்கலையா, இவ்வளோ அழகா தெரியாதுன்னு சொல்லிவிட்டு அவன் மூஞ்சிலோட மூஞ்சி வச்சு ஒரு முத்தம் முத்தேன். அப்படியே வெளியே செத்துட்டாடி பாவி.
அட பாவி, வாயாவே செத்து போயிட்டா.
அது மட்டும் இல்லை, நேற்று தான் 14 நாள் காரி முடிஞ்சிச்சு. பேராண்டி எங்க கூத்துக்கு போய்க்கிறான், போட்டோவை தரலான்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணியிருந்தாங்க. வந்தாங்க, போட்டோவை திறந்தாங்க. எங்க ஆயா பாத்தியா இந்த வயசுல போட்டோவில் எவ்வளோ அழகாக சொல்லி அந்த போட்டாவுக்கு ஒரு முத்தம் முத்தேன். அந்த போட்டா கீழே வந்து வண்டி போச்சு.
அட பாவி, நீ முத்தம் கொடுக்க போகும்போது உங்க ஆயாவோட போட்டோவே கீழே ஓடிதுனா எங்களுக்கு போய் முத்தம் கொடுக்கறதுக்கு வரடா பாவி.
அதுக்கு தான் ஜீவா நடமான ஓனர் கோபிநாத் என்ன பண்ணா, என்னை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்கிறான். என் கம்பெனிலர் எல்லாம் ஒன்று இடக்கு மடக்கா சுத்திங்குது, நீ வந்து ஒரே ஆளுக்கு ஒரு முத்தம் முத்துற, மொத்த பேரும் காலியா போடுவாங்க, நம்ம சொந்தமா சொல்லலாம்னு நினைக்கிறாங்க. அதுதான் வந்துக்கிறேன்.
அட பாவி, எங்க யாருக்குமே முத்தத்தை கொடுக்காத.
என்ன
கம்பெனி ஓனர் தலை கழிச்சுக்கிறேன், அவனுக்கு கொடு.
அடிப்பாவி, அது சொல்லாடி அவனுக்கு முத்தம் கொடுக்க போய் கொரோனா வந்துட்டு போகுது. ஏய், உன்னிடத்து வீண் வார்த்தை பேச விரும்பவில்லை. எனக்கு தேவை கட்டி அணைத்து ஒரே ஒரு முத்தம்.
அடச்சி,
என்ன
அட பாவி, நீ எத்தனை முறை கேட்டாலும் உன்னை கட்டி எடுக்க முடியாது, முத்தத்தை கொடுக்க முடியாதுடா,
மலரே, வில் போன்ற புருவம், மீன் போன்ற கண்கள், ஆப்பிள் போன்ற கண்ணம், ரோஜா இதழ்களை போல உதடுகள், இவை எல்லாம் பார்த்தேன். உன் மீது நான் மோகம் கொண்டு விட்டேன். கட்டி எடுத்து முத்தம் கொடுத்தா சந்தோஷப்படுறேன். என்ன சொல்றேன்?
முடியாதுடா.
எப்படி மயக்கம் என்ன,
பீடி மாமா சொல்ல
இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணே. மலரே, மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணே. மயக்கம் என்ன, இந்த சலனம் என்ன, காணிக்கை தான் கண்ணே, அன்பு காணிக்கை தான் கண்ணே.
வேணாண்டா பாவி.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணே. மயக்கம் என்ன, இந்த சலனம் என்ன, அன்பு காணிக்கை தான் கண்ணே, அன்பு காணிக்கை தான் கண்ணே.
மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் தயக்கம் என்ன இந்த சலனம் என்ன? அன்பு காணிக்கை தான் கண்ணே, அன்பு காணிக்கை தான் கண்ணே. தேர் போல ஒரு பொன்னூஞ்சல், அதில் தேவதை போலே நீயாட.
தேர் போலே ஒரு பன்னூஞ்சல், அதில் தேவதை போலே நீ ஆட.
பூவாடை வரும் மேனியிலே என் புன்னகை விரல்கள் விளையாட. கார்காலம் என விரிந்த கூந்தல் கன்னத்தின் மீது கோலமிட, கைவளையும் மைவிழியும் கட்டி அணைத்தே கவி பாட.
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணே.
அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன்.
அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன்.
கன்னத்தில் இருக்கும் கிண்ணத்தை எடுத்து
மது வருந்தாமல் விடமாட்டேன்.
உன்னை எல்லால் ஒரு பெண்ணை இனி நான் உள்ளத்தினாலும் தொடமாட்டேன். உள்ளம் இருப்பது என்னிடமே, அதை உயிர் போனாலும் தரமாட்டேன்.
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை தான் கண்ணே. தயக்கம் என்ன இந்த சலனம் என்ன, அன்பு காணிக்கதான் கண்ணே, அன்பு காணிக்கதான் கண்ணே.